எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தரமான நாப்கின்களை தேர்வு செய்வது எப்படி? எப்பேற்பட்ட தைரிய பெண்களையும் சற்றே தடுமாற வைக்கிற நாட்கள் அவை. உதிரப்போக்கு அதிகமாகுமோ, அதனால உடைகள் கரைப்படிக்குமோ என்கிற பயமே காரணம். மாதவிலக்கின் போது சானிட்டரி நாப்கின்கள் உபயோகிக்க வேண்டிய அவசியம் படித்த பெண்களுக்கே அதிகம் தெரிவதில்லை. துணி கலாச்சாரத்தை விட்டு வெளியே வர விரும்பாதவர்கள் இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. உபயோகிக்கிற சிலருக்கு தனக்கேற்ற சரியான நாப்கின் எது, அதை எப்படி உபயோகிப்பது, எப்படி அப்புறப்படுத்துவது என்கிற விவரங்கள் தெரிவதில்லை. சானிட்டரி நாப்கினை பற்றிய விழிப்புணர்வுக்கான வீடியோ தான் இது. நல்ல நாப்கின் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு BIS பரிந்துரை எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, 15.2 மில்லிமீட்டர் அடர்த்தி இருக்கணுமாமா. நாப்கினின் நீளம் 200ல இருந்து 20 மில்லிமீட்டர், இது ரெகுலரா இருக்கணும். அடுத்தது லார்ஜ் சைஸ் எப்படி இருக்கணும்னா 240க்கு 20 மில்லிமீட்டர். அடுத்தது எக்ஸ்ட்ரா லார்ஜ்னு பார்த்தோம்னா 280க்கு 20 மில்லிமீட்டர் இருக்கணும். அகலம் பார்த்தோம்னா 60 முதல் 75 மில்லிமீட்டர் இருக்கணும்னு சொல்றாங்க. 30 மில்லிமீட்டர் திரவத்தை உறிஞ்சும் சக்தி கொண்டதாக இருக்கணும். முழுவதும் உறிஞ்சு கொண்ட பிறகு நாப்கினின் அடியிலோ பக்கவாட்டிலோ கசிவு எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதிக உறிஞ்சும் தன்மை வேண்டும் என்பதற்காக இப்போது ஜெல் கலந்த சானிட்டரி நாப்கின்கள் அதிகமா வரவேற்கப்படுது. சிந்தட்டிக் இழைகளால் செய்யப்பட்ட நாப்கின்களுக்கு பெண்கள் மத்தியில் வரவேற்பு அதிகம். சிந்தட்டிக் நாப்கின்கள் அதிக உறிஞ்சும் தன்மை கொண்டதாக இருந்தாலும் அவை சருமத்தை பாதிக்கக்கூடியவை என்பது சரும மருத்துவர்களின் அபிப்பிராயம். நாப்கின்கள் குறிப்பிட்ட இடைவெளிக்கு ஒரு முறை மாற்றப்பட வேண்டும். ஈரமாகி முழுவதும் நனைந்த பிறகும் அது மாற்றப்படாமல் நீண்ட நேரத்துக்கு இருந்தால் தொற்று கிருமிகளின் தாக்குதலுக்குள்ளாக நேரிடும். ரொம்பவும் சென்சிட்டிவான சருமம் கொண்டவங்களுக்கு காட்டன் நாப்கின்களே சிறந்தவை என்கிறாங்க சரும மருத்துவர்கள். மாதவிலக்கின் முதல் 2-3 நாட்களுக்கு அதிக இரத்தப்போக்கு இருந்தால் ஜெல் கலந்த சிந்தட்டிக் நாப்கின்களையோ, குறைவாக உள்ள நாட்களில் காட்டன் நாப்கின்களையும் உபயோகிக்க சொல்றாங்க மகப்பேறு மருத்துவர்கள். சானிட்டரி நாப்கின்களின் விலை அதிகம் என்பதால எல்லா பெண்களாலும் அதை உபயோகிக்க முடிவதில்லை. அவர்கள் துணியை உபயோகிப்பதில் தவறில்லை. ஆனா ஒவ்வொரு முறை உபயோகத்திற்கு பிறகும் அந்த துணி நன்றாக அலசி டெட்டால் கலந்த தண்ணீரால் அலசப்பட்டிருக்க வேண்டியது அவசியம். அதிலும் வெயில்ல சூரிய ஒளியில காயிற மாதிரி பண்ணணும். அப்படி இல்லைன்னா யூஸ் அண்ட் த்ரோவும் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுற மாதிரியே வச்சுக்கலாம். எது தரமான நாப்கின் பார்த்தோம்னா நல்ல உறிஞ்சும் தன்மை இருக்கணும், கசிவு இருக்கக்கூடாது, பக்கவாட்டில் விங்ஸ் இருக்கணும், மென்மையாக இருக்கணும், அணிய வசதியா இருக்கணும். எத்தனை மணி நேரத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் என்கிற விவரமும் அதற்கான அறிகுறிகளையும் குறிப்பிட வேணும்.
சானிட்டரி நாப்கின்களை எப்பொழுதும் கழிவறைக்குள்ள ஃப்ளஷ் செய்யக்கூடாது. கழிவறை அடைத்துக் கொள்ளும். உபயோகித்த நாப்கின்கள் நன்றாக அலசி சுற்றி அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்தும் நாப்கின்களை நாய், மாடு போன்றவற்றால் குதறப்படாமல் இருக்கும்படி ஜாக்கிரதையாக அப்புறப்படுத்தணும். ஏனெனில் அப்புறப்படுத்தப்படும் அந்த நாப்கின்களால் உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தொற்று நோய்கள் பரவும் வாய்ப்புகள் அதிகமாமா. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.